ஹாய் வியூவர்ஸ், நாம் இப்போ பார்க்கக்கூடிய மூவி நேம் வந்து கோழிப்பண்ணை செல்லத்துரை. இந்த கோழிப்பண்ணை செல்லத்துறையில் யார் டைரக்ட் பண்ணதுன்னா சீனு ராமசாமி. அவர் ஏற்கனவே தென்மேற்கு பருவக்காற்று அப்படின்னு படத்தை வந்து இயக்கியிருக்கிறாரு. அதில் வந்து விஜய் சேதுபதி அடையாளம் காட்டினவராக இயக்குனர் வந்து இருக்கிறாரு. இது யார் யார் நடிச்சிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே கனாக்கானும் சீசனில் வந்து 2ல் வந்து நடிச்சக்கூடிய ஏகந்தான் வந்து இதில் வந்து கதாநாயகனாக நடிச்சிருக்கிறாரு. இதில் வந்து செல்லத்துறையாக வந்து ஒரு கதாபாத்திரத்தில் நடிக்கிறாரு. கதாநாயகி வந்து பிரிஜிடா சாதா இந்த கதாபாத்திரத்தில் வந்து தாமரை செல்விங்கிற நேமில் நடிக்கிறார். அது கூட துணை ஆக்ட்ரஸ் வந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா சத்யதேவி தங்கச்சியாக வந்து நடிக்கிறார். அப்படி குட்டி புலி தினேஷ், அதாவது அந்த ஹீரோவுக்கு ஃப்ரெண்டாக நடிக்கிறார். அப்படி யோகி பாபு இது ஹீரோவுக்கு பெரியப்பா கேரக்டரில் வந்து நடிக்கிறார். ஸோ இத்தனை பேரும் அதை நடித்து ஒரு கதை தயாரிச்சிருக்கிறாங்க. இதில் என்ன கதை கான்செப்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் ஒரு அண்ணன் தங்கச்சி ஒரு கான்செப்ட். எப்பவுமே அண்ணன் தங்கச்சினாவே அது ஒரு பாச போராட்டம் வரும்ல, அதே மாதிரி தான் அந்த பழைய ஓல்டு மூவி எப்படி கான்செப்டோ அதே கான்செப்டில் தான் இது கொண்டு போயிருக்கிறாங்க. புதுசாக எதுவுமே வந்து இதில் ஆட் பண்ணவே இல்லைன்னு சொல்லலாம். புதுசாக எதுவும் திணிக்கவும் இல்லை, புதுசாக ஒரு கான்செப்ட் கொண்டும் வரவில்லை. அதே பாசத்தை அதே இது லெவலில் எடுத்துருக்குறாங்க. ஆனால் இதை பார்க்கும்போது ஒரு பழைய காலத்தை ஒரு மூவி டைப்பில் தான் கொண்டு போய் வைப்பாங்க வழியே புதுமையாக மூவியாக வந்து இதை நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு தான் இது இருக்குது. இந்த மூவி வந்து சென்டிமெண்ட்டுக்கு வந்து குறைவில்லாத மூவினே சொல்லலாம். சென்டிமெண்ட்டை போட்டு தாக்கு தாக்கு தாக்கி இருப்பாங்க, சென்டிமெண்ட்டு குறைவு இருக்காது. இப்போ ஜென்ரேஷன் புதுசாக எதிர்பார்க்குறவங்களுக்கு ஒரு மூவியில் வந்து ஒரு புது எதிர்பார்ப்பும் புது திணிப்புகளும் புது கருத்துக்களும் எதிர்பார்க்குறவங்களுக்கு இந்த மூவி வந்து கொஞ்சம் சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகாதுன்னே சொல்லலாம். சரி, இந்த மூவி என்ன மூவி, அந்த மூவியை பற்றி ரிவ்யூ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃபு, அவங்களுக்கு வந்து பையனும் பிள்ளை ஒன்று இருக்குது. ஹஸ்பண்டு வந்து என்ன ஒரு மிலிட்ரியில் வேலை செய்கிறாரு. அதனால் அங்கே போய் சம்பாதிச்சு சம்பாதிச்சு கொடுக்குறாரு. ஒய்ஃப் ஆனவன் இங்கே இருக்கிற அப்படி ஒய்ஃப் வந்து என்னென்னா தகாத உறவுனால சுற்றி இருக்கிற வட்டாரங்கள் பேசப்பட்டு அவங்க ஹஸ்பண்டுக்கு சொல்கிறாங்க. அவங்க ஹஸ்பண்ட் வந்து வாட்ச் பண்ணுற நேரத்தில் அவன் வந்து இருக்கிற மாதிரி ஒய்ஃபு கூட வந்து அந்த பர்சன் இருக்கிறனால பார்த்துட்டு இந்த ஹஸ்பண்ட் வந்து என்ன வண்டிடுறாரு அப்படின்னா, அந்த ஒய்ஃபையும் அவனையும் கள்ள காதலன்னு இருப்பாங்கல்ல அவனையும் சேர்ந்து கட்டி வச்சிட்றா. அப்படி கட்டி வச்ச சமயம் இவங்க ரெண்டு பேரும் எஸ்கேப் ஆகிட்டு ஊர் விட்டு போயிடுறாங்க. இது தெரிஞ்சுட்டு அந்த ஹஸ்பண்ட் வந்து அவன் வந்து என்ன பண்ணிடுவான், இந்த பிள்ளையும் பையனையும் கூட்டிகிட்டு போய் ஒரு மாமியார் வீட்டில் வந்து விட்டுருவா. அப்படி என்ன சொல்லிட்டு வர்ற அப்படி இவங்க என்ன பண்ணுவீங்கன்னு தெரியாது, நீங்கள் சாகடிச்சிருவீங்களா இல்லை வளர்த்துவீங்களான்னு தெரியாது, அவள் விட்டுட்டு ஓடிட்டா இது நீங்கள் பார்த்துக்க வேண்டியது உங்கள் பொறுப்பு, எனக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவன் மட்டும் விட்டுட்டு போயிடுற மாதிரி காட்டி இறக்குறாங்க. இந்த குழந்தைங்க ரெண்டு பேரும் அந்த பாட்டி வீட்டில் தான் வளருது. அந்த பாட்டியும் வயசானதுனால டெத் ஆகிருதுன்னு வைங்க. அப்புறம் இந்த குழந்தைங்க ரெண்டும் தனிமையாக தான் இருக்குது. சாப்பாட்டுக்கெல்லாம் வந்து என்னென்னா கடையில் இருக்கிற ஃப்ரீயாக ஒரு பன்னு கொடுத்தாங்கன்னா அந்த பண்ணை கொண்டு வந்து தங்கச்சி கொடுத்து சாப்பிடுறாங்க. ரெண்டு பேருமே சாப்பிட்டு அந்த மாதிரி வளர்றாங்க. இந்த சூழ்நிலையில் வந்து பெரியப்பா கேரக்டர் இன்வால்வ் ஆகிற அப்படி, அதாவது யோகி பாபு அங்கே போய் நிற்கும் போது அவன் ஏதோ கோழி பண்ண வச்சிருக்கிறனால அந்த கோழி ஏதாவது இறந்த கோழி ஏதோ தூக்கி தூக்கி கொடுக்குறான். ஒவ்வொரு நாளாக கொடுக்கும்போது அதை கொண்டு வந்து சமைச்சு சமைச்சு இவங்க ரெண்டு பேரும் சாப்பிட்டு வர மாதிரி ஒரு டைம் வந்து யோகி பாபுக்கு நீ வேலைக்கு சேர்ந்துக்கிறியா அப்படின்னு சொல்லி அந்த பையனை கேட்க, நான் வேலைக்கு சேர்ந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அங்கிருந்து வேலை செய்யறக்க ஆரம்பிக்கிறான்.
அப்போ தான் வந்து யோகி பாபு கூட வந்து வேலை செய்யறதுக்கு ஆரம்பிக்கிறான். அதிலிருந்து இப்போ வரைக்கும் அவன் வேலை செஞ்சுட்டு இருக்கிற மாதிரி தான் யோகி பாபு கூட வேலை செய்கிற மாதிரி ஒரு கேரக்டராக கொண்டு வந்திருக்கிறாங்க. இப்போ அதெல்லாம் வளர்ந்து பெருசான மாதிரி காட்டியிருக்கிறாங்க. தங்கச்சிக்கு வந்து காலேஜ் போயிட்டு இருக்கிறப்ப காலேஜில் ட்ரா பண்ணுற மாதிரி காட்டியிருக்கிறாங்க. அடுத்த சீனு வந்து ட்ரா பண்ணுற மாதிரி காட்டியிருக்கிறாங்க. இப்போ அந்த யோகி பாபு வந்து கோழி பண்ணையெல்லாம் விட்டுட்டு கறி வெட்டுற கசாப்பு கடைக்காரனாக இருக்கிற அப்படி அந்த கசாப்பு வெட்டுறதை வந்து தொழிலை வந்து கதாநாயகன் வந்து தான் வந்து வெட்டிட்டு கொடுக்குற மாதிரி. அதாவது யோகி பாபு கடைக்கு எதுக்கால கதாநாயகி வெட்டிட்டு இருக்கிற கடைக்கு எதுக்காலேயே வந்து கதாநாயகி இருக்கிற மாதிரி அவள் பானை செஞ்சு விற்கிறவளாட்டம் இருக்கிறா. அப்படி அவளுக்கு வந்து எப்பவுமே வந்து இந்த இவன் மேலே வந்து ஈடுபாடாக இருக்குது. கதாநாயகி மேலே லவ் எப்பவுமே இருக்கிற மாதிரி கான்செப்டில் காட்டியிருக்கிறாங்க. ஆனால் கதாநாயகன் வந்து அதை கண்டுக்காத அளவுக்கு இருக்கிற மாதிரி காட்டியிருக்கிறாங்க. நிறையா முயற்சிகள் செய்கிற மாதிரி இருக்குது. கடைசி வரைக்கும் முயற்சி செஞ்சுட்டே இருக்கிற மாதிரி இருக்குது. அவனுக்கு பிடிச்சது எப்படி என்னன்றது அப்படின்னு சொல்லி அவனுக்காகவே வாழ்கிற மாதிரி காட்டியிருக்கிறாங்க. ஆனால் கதாநாயகி அதை கண்டுக்காமல் தங்கச்சிக்காக வாழ்கிற மாதிரி ஒரு கான்செப்ட் வந்து கொண்டு போயிருக்கிறாங்க. இந்த கதாநாயகனுக்கு வந்து தாயால் வந்து களங்கம் ஏற்பட்டதுனால இவனுக்கும் வந்து மதிப்பு இல்லாத அளவுக்கு இருக்குது அந்த ஊரில். ஆனால் இருந்தாலும் அதை தாங்கி வளர்கிற மாதிரி தங்கச்சி நல்லா வளர்த்திட்டு இருக்கிற மாதிரி அந்த கான்செப்டில் வந்து காட்டிட்டு இருக்கிறாங்க. ஒரு டைம் வந்து காலேஜ் போயிட்டு இருக்கிற தங்கச்சி வந்து வீட்டுக்கு வந்துடுறப்படி கதாநாயகி வந்து நேற்று வீட்டுக்கு போகிற மாதிரி இருக்குது. தங்கச்சி ஆல்ரெடி அங்கே இருக்கிறா, ஒருத்தனோட பேசுகிறத பார்க்குறான். அதை தெரிஞ்சுட்டு இவன் அவனை போய் துரத்து துரத்து துரத்துறான். துரத்திட்டு வந்து அவன் எப்படி தப்பிச்சு அங்கே போயிடுறான். அப்படி அடி வெட்டு கிடி வெட்டு தப்பிச்சு போயிடுறான். அப்படி தங்கச்சி வந்து கண்டுபிடிக்க இவன் பேசுறதுக்கு ஆரம்பிக்கிறான். அதை அண்ணங்காரன் வந்து பேசுறதுக்கு ஆரம்பிக்கிறான். அம்மா வேறையும் நீயும் வாங்கிக்காத அப்படின்னு சொல்லி அவன் திட்டிட்டு போயிடறான். அதுலேருந்து அவள் காலேஜுக்கெல்லாம் போகல அப்படின்னு சொல்லி வீட்லேயே வர மாதிரி இருக்குது. தங்கச்சிக்கு வந்து நான் மாப்பிள்ளையை பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லி அவசர அவசரமாக மாப்பிள்ளையை பார்க்கறக்கு ஆரம்பிச்சிடுறான். கம்பவுண்டரை வந்து ஒரு மாப்பிள்ளையை காட்டுறாங்க. அந்த மாப்பிள்ளையை அவனுக்கு பிடிச்சி போயிடுது. ஆனால் இருந்தாலும் அங்கேயே பேசி முடிச்சுட்டு வந்துடுற மாதிரி காட்டியிருக்கிறாங்க. கதாநாயகி வந்து பேசுகிறான். அது எப்படி நீ இங்கே ஆளை மட்டும் பார்த்துட்டு நீ எப்படி நீ ஓகே சொல்லுவலா? நீ வீட்டை போய் பார்க்கணும்ல, அவள் வாழ போகிற அவள் தானே, அங்கே கூட இருக்கிறவங்களாம் அங்கே இருக்கிறவங்களாம் எப்படிப்பட்ட கேரக்டர்னு தெரிஞ்சால் தானே தங்கச்சியானவள் நல்லா இருப்பாளா இல்லையான்னு தெரியும். நீ இவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்திட்டு யார் கையிலையும் பிடிச்சி கொடுத்தா போதும்னு நினைக்கிறியா அப்படின்னு அவள் பேச, அதுக்கு அவன் கோவம் வந்து பானையெல்லாம் உடச்சி போட்டு அந்த மாப்பிள்ளை பார்த்துருக்காங்க. அந்த மாப்பிள்ளை வீட்டுக்கு போக அவங்கெல்லாம் வந்து நிறைய கண்டிஷன் எல்லாம் போட ஒரு நாளைக்கு இப்படி தான் ரூல்ஸ் இருக்கணும், இப்படி தான் சாப்பிடணும், இப்படி தான் சிக்கனமாக இருக்கணும்னு சொல்ல அதை இவனுக்கு பிடிக்காத வந்து யோகி பாபுட்ட வந்து சொல்லி மாப்பிள்ளையே வேண்டாம், வேறு மாப்பிள்ளை பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கும்போது தங்கச்சி ஆல்ரெடி பார்த்து வச்சிருந்தாளா அவன் ஓ நல்ல அந்த மாப்பிள்ளையை பற்றி விசாரிப்போன்னு சொல்லி அவனை பற்றி விசாரித்து எல்லாம் நல்லா இருக்கிறாங்க, நல்ல கேரக்டர் அப்படின்னு சொல்லி எல்லாம் தெரிஞ்சு அவன் வீட்டுக்கு போகிறான். வீட்டில் வந்து அவங்களும் சம்மதம் தெரிவிச்சிடுறாங்க. கல்யாணம் நடக்கிற சமயத்தில் தங்கச்சிக்கோசரம் எல்லாம் சேமித்து வச்ச பணத்தை எல்லாம் பார்த்தா வந்து எண்ணி காட்டுற மாதிரி கஷ்டப்பட்டு உழைச்சதெல்லாம் வந்து அப்படி பொட்டியிலேருந்து எடுத்து எல்லாம் காமிச்சு சில நகை பணம் எல்லாம் செயின் எல்லாம் எடுத்து எடுத்து வச்சிருக்கிற மாதிரி காட்டிட்டு முடிச்சுட்டு பத்திரிக்கை எடுக்கிறது தீவே ரொம்ப நேரம் காட்டுறாங்க. எப்படி நம்ம வீட்டுக்கு எப்படி பண்ணுவோம் அதே மாதிரி நினச்சிட்டு கதையில் எடுத்தால் இது எத்தனை நாள் பண்ணுறது? டைரக்டருக்கு வந்து அந்த நேரத்தை நல்லா ஓட்டணும்னு சொல்லி எப்படியாச்சும் கஷ்டப்பட்டு ஓட்டுறக்கோசரம் பத்திரிக்கை எடுத்தது, அவன் ஒவ்வொரு வீட்டுக்காக போய் கொடுத்தது, வந்தது, பிடிச்சது, அதை வச்சு கோயில் கும்பிட்டது, இந்த மாதிரியெல்லாம் ஒரு கதை எடுக்க அந்த நேரங்காலத்தை கழிக்கிறதுக்கோசரம் அந்த கதையை வந்து எடுக்க அந்த டைம் பீரியடில் எல்லா கதையிலும் பார்த்தா கடைசியில் தான் வந்து யார் யார் போனாங்களோ திருப்பி கடைசியில் லாஸ்ட்டில் வந்து என்ட்ரி ஆகிற மாதிரி காட்டுறாங்கல்ல, அதே மாதிரி இதுலேயுமே கோயிலுக்கு கும்பிட்டு வரும்போது அவங்க அம்மா வந்து பிச்சை எடுக்கிற இடத்துல வந்து உட்காந்துருக்கிறத பார்க்கும்போது இவனுக்கு ஆச்சரியமாக போயிடுது. இது என்ன நம்ம அம்மாவா இல்லையான்னு நல்லா உத்து பார்க்க அது உங்கள் அம்மா தான் தெரிஞ்சு போயிடுது. பக்கத்தாண்ட இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து கேட்குறாங்க, இது யாருப்பா அப்படின்னு சொல்லி. இந்த அம்மா இப்போ தான் புதுசாக நான் வந்து பார்க்குறேன், நான் இதனால் வரைக்கும் பிச்சை எடுக்கிறேன், 20 வருஷமாக இல்லை, இப்போ தான் புதுசாக வந்து உட்காந்துருக்குறாங்க அப்படின்னு சொல்ல, யாருப்பா இது உனக்கு தெரிஞ்சுங்களா அப்படின்னு கேட்கும்போது எனக்கு இவங்களை யாருன்னே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 4-5 எட்டு கூட எடுத்து வச்சிருக்க மாட்டான். அப்படியே டப்புன்னு மயக்கம் கொடுக்குற மாதிரி டப்புன்னு படுத்துக்கிறான். அதை பார்த்தா மயக்கம் கொடுக்குற மாதிரியே தோணல, அவனே வந்து குப்புற அடித்து டப்புன்னு படுத்துக்கிற மாதிரி தோணுது. சரி இவனைத்தான் ஏற்றிட்டு போவாங்கன்னு சொல்லி அதெல்லாம் 4-5 பேர் பிடிச்சி அந்த ஆட்டோவில் ஏற்ற, அதுக்கப்புறம் பார்த்தா தெரியுது யோகி பாபு பின்னாடி வந்துருக்கிற பக்கத்தில் அந்த மென்டலான ஒரு மென்டல் ஃபீலிங்கில் கொடுக்கக்கூடிய அவங்க அம்மா வந்து பக்கத்தில் உட்கார வச்சுட்டு இவன் முன்னாடி வந்துட்டு வண்டி எடுத்துகிட்டு போகிறான். அது எதுக்கு தான் தெரியல, அந்த கான்செப்ட் கொண்டு வந்தாங்கன்னு தெரியல. கேட்டால் இது ஒரு டிப்ஸ்ட்டும்பாங்க. ஒரு படத்தில் டிப்ஸ்ட் கொண்டு வர இப்படியே கொண்டு வருவாங்க. ஏன்னா கூட்டிகிட்டு போகிறத அங்கேயே வந்து வாமா அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போயிருக்கிறேன். இல்லைன்னா ஏதோ ஒரு வண்டியை கூப்பிட்டு ஆமாம் இது எங்களுக்கு தெரிஞ்சவங்க தான், கொஞ்சம் இது சுவாதீனம் இல்லை அப்படின்னு சொல்லி கூட கூட்டிகிட்டு போயிருக்கலாம். அப்போல்லாம் அங்கெல்லாம் இல்லைன்னு சொல்லிட்டு 4-8 வந்து விழுந்து எழுந்திரிச்சு வந்து இப்படியே கூட்டிகிட்டு போவோன்னு சரி அது ஒரு கான்செப்டில் கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு போயிட்டு ஒரு அனாதை ஆசிரமம் சேர்த்திட்டு அதுக்குள்ள பணத்தை எல்லாம் கட்டிடுறாங்க. தங்கச்சிட்டு கல்யாணமும் ஆயிடுது. சரி கல்யாணம் ஆகிட்டு கோயில் எல்லாம் கல்யாணம் ஆகி எல்லாம் முடிச்சுட்டு காரில் ஏற்றுறாங்க. அந்த காரில் ஏற்றுற வரைக்கும் சந்தோஷமாக போயிட்டு இருந்த தங்கச்சி திடீர்னு கார் கதவு டோர் ஓப்பன் பண்ணி உள்ளே வர டைமில் புருஷங்கிற கையை வந்து உதறி விட்டுட்டு அண்ணனை வந்து கட்டி பிடிக்கிற மாதிரி கட்டிக்கிறாங்க. ஏன்னா இப்போ ஃபீலிங்னாவே ஆரம்பத்துலேருந்து ஒரு ஃபீலிங்காக கொண்டு போயிருந்தால் கூட நம்ம ஃபீலிங்காக இருக்கிறவங்க கூட கதையில் உண்மைத்தன்மையாக இருக்குதுன்னு நினைக்கலாம். அங்கேருந்து ஜாலியாக போயிட்டு கடைசி நேரத்தில் விட்டு டப்புன்னு கை விட்டுட்டு வந்து டப்புன்னு கை அழுதுட்டு வந்து பிடிச்சா அதெல்லாம் ஒரு ஃபீலிங் சென்டிமெண்ட்டுன்னு நம்ம நினச்சிக்கணுமாமா. சரி அதையும் நம்ம நினச்சிட்டோம். அதுலேயும் ஒரு நிமிஷம் வரைக்கும் கட்டி பிடிச்சிட்டே இருந்தாங்க. சரி அப்படியே விலக்கி விட்டுட்டு அவன் வந்து அவனும் வந்து அண்ணங்காரனும் காரில் ஏறிட்டு போய் அவங்க அம்மா காட்டுறா. அப்படி அவங்க அம்மாவை அது நான் வரைக்கும் தங்கச்சி பார்க்கல. அவங்க அம்மாவை காட்டிட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு வீட்டில் கொண்டு வந்து விட்டுறா. அப்படி அதுக்கப்புறம் வந்து அவர் 2 நாளாக வந்து இவன் தங்கச்சி பற்றி நினைக்கவும் அவங்க அண்ணனை பற்றி அவன் நினைக்கவும் இந்த மாதிரி ஃபீலிங்காக ஃபீலிங் 2 நாள் அடுத்த தடவை வர்ற மாதிரி காட்டிக்கிறாங்க. யார் வீட்டுக்கு வர்றது? தங்கச்சிக்காரி வந்து ஹீரோயினி வீட்டுக்கு வர அப்படி டேரெக்டாக ஹீரோயினி வீட்டுக்கு வந்துட்டு எங்கள் அண்ணன் சாப்பிட்டுதா இல்லையான்னு தெரியல, எங்கள் அண்ணன் விளக்கு போட்டுதா இல்லையான்னு தெரியல, எங்கள் அண்ணன் தூங்கவும் தூங்காது என்ன நினச்சிட்டே தான் இருக்குன்னு சொல்லி அங்கே ஒரு ஃபீலிங்காக வந்து கொடுக்குறாங்க. அதுக்கு அவன் என்ன பண்ணுவா, இவ அவள் தான் விரும்புகிறான்னு தெரியும், அவங்க அண்ணங்காரன் தான் ஒத்துக்க மாட்டேங்கிறான்னு தெரியும். இவ டைரெக்டாக போய் அவங்க அண்ணங்காரன்கிட்ட போய் கேட்டிருக்க வேண்டியது தானே, இல்லை ஒத்துக்க வைக்க வேண்டியது தானே. அதையெல்லாம் விட்டுட்டு இவகிட்ட வந்து இந்த ஃபீலிங்கை வந்து போட்டால் இவன் என்ன பண்ணுவா? ஹீரோயினி வந்து சரி நானே சமைச்சு போட்டுக்கிறேன், நானே விளக்கு பற்ற வைக்கிறேன், அவங்க அண்ணன் மட்டும் ஊன்ட்டானா போதும், நான் வந்து கழுத்து நீட்டுறதுக்கு தயார் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சொல்கிறான்.
சரி, அதை கேட்டுட்டு அவங்க அண்ணன்கிட்டையெல்லாம் போகவே இல்லாத மாதிரி காட்டுறாங்க. ஹீரோட்ட மட்டும் கேட்டுட்டு அங்கே போயிடுறாங்க. அதுக்கப்புறம் கறிக்கா ஷாப்பில் ஹீரோ வந்து வெட்டிட்டு இருக்கிறான். அந்த டைமில் ஒரு சின்ன புள்ள வந்து ஓடியாந்து, நான் உன் தங்கச்சி அப்படின்னு டேரெக்டாக சொல்லுது. அப்பா பேர் வந்து அவனோட அப்பா பேருன்னு சொல்லுது. இதெல்லாம் கேட்டு அவன் பின்னாடி அந்த தங்கச்சி ஓடுற பின்னாடி இவனும் ஓடுறான். ஓடி போய் ஒரு பஸ் ஸ்டாண்டில் ஓடுறான். அவன் கிழவனாட்ட படுத்து கிடக்குறான். பக்கத்தாண்ட ஒரு பொண்டாட்டி வந்துட்டு இருக்கிற அப்படி நல்லா உத்து பார்க்குறான். அவங்க அப்பன் தான். பொண்டாட்டிக்காரி சொல்கிறான், 2 கிட்னி ஃபெயிலியர் ஆயிருச்சு, நான் என்னோட கிட்னி தரலான்ட்டு இருந்தேன், தர முடியல, செட் ஆகலின்ட்டாங்க. இந்த குழந்தை கிட்னி தரலான்ட்டு இது மருத்துவர் வந்து ஏற்றுக்கல, வந்து ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்ல, அதுக்கு வந்து இந்த ஆளை நான் கண்டவன் வெட்டியிருப்பேன், நான் அதுக்கோசரம் தேடிட்டு இருக்கிறேன், இப்போ வந்து நீங்கள் வந்து இவனுக்கு பொழைக்க வைக்கிறக்கோசரம் கிட்னி வேறு கேட்குறீங்களா அப்படின்னு எல்லாம் சொல்கிறான். இவனுக்கு பிடிக்கலினா இவன் பேசாமல் கறிக்கடையிலேயே இருந்திருக்க வேண்டியதானே. அது எதுக்கு அங்கே இருந்து லொங்கன்னு அங்கே வரைக்கும் கூடியார? அவங்க அப்பன் பேர் தெரிஞ்சோடனே எனக்கு அப்பனே இல்லைன்னு சொல்லிட்டு அவன் பாட்டுக்கு அங்கே கறிக்கா சாப்பிட்டு வெட்ட வேண்டியதானே. அதை விட்டுப்புட்டு இங்கே வந்துட்டு இதெல்லாம் நேரம்னு சொல்லி டைம் வேஸ்ட் பண்ணுறக்கோசரம் இங்கே வரைக்கும் வந்து இல்லை எனக்கு வந்து அப்பனே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போகிறக்கு அது பேசாமல் அங்கேயே சொல்லிட்டு போயிருக்க வேண்டியதானே. சரி, அதையும் சொல்லிட்டு போயிட்டான். தூங்கி எழுந்து அடுத்த நாள் காத்தால எந்திரிச்சு வந்து வெளியே வந்து பார்க்க அவங்க அப்பனுக்கு ரெண்டாவது பொண்டாட்டியும் வந்து வீட்டுக்கு முன்னாடி வந்து அந்த தங்கச்சின்னு சொல்கிற அந்த பிள்ளையும் வந்து வீட்டுக்கு முன்னாடி உட்காந்துருக்குது. இதையெல்லாம் பார்த்துட்டு அவனுக்கு ஃபீலிங் ஆகி போச்சாமா. ஃபீலிங் ஆகி போய் சரி ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி அவங்க அப்பனையும் கூட்டிகிட்டு போய் எல்லாம் டெஸ்ட் எல்லாம் பண்ணி போய் ஓகே ஆயிடுது. ஓகே ஆகி எல்லாம் கிட்னி கொடுக்குறதுக்கு எல்லாம் ரெடி ஆயிடுறாங்க. அப்போ தான் வந்து தங்கச்சிக்காரி எல்லாம் வர அப்படி உன்னை யாருன்னே இவங்க என்னால் யாருன்னே தெரியாது, இப்போ வந்து கிட்னி எல்லாம் கொடுக்குறேன்னு வேற உன்னோட வாழ்க்கையை நினச்சி பார்த்தியா அப்படின்னு சொல்லி அவனோட கொடுத்த டைலாக்கை அவன் வந்து சொல்கிறான். அதுக்கெல்லாம் அவன் ஒன்றுமே பேசாத மாதிரி உட்காந்துட்டு இருக்கிற மாதிரியே காட்டுறாங்க. அப்புறம் அந்த இடத்துல யோகி பாபு கதாநாயகி எல்லாமே வந்து ஆஜராகிற மாதிரி ஆப்ரேஷன் செஞ்சுட்டு வந்துடுறாங்க. சக்ஸஸ்ன்னு வந்து எப்போ போல டாக்டர் சக்ஸஸ் ஆகி போச்சு அப்படிங்கிறது வெளியே கூட்டிகிட்டு வராங்க. வெளியே கூட்டிகிட்டு வந்த உடனே வந்து அதாவது தள்ளுவண்டி சேரில் உட்காந்துட்டு வந்து எந்திரிக்க முடியாது, எந்திரிக்கிறான். நாம அந்த சின்ன தங்கச்சி இருக்கும்ல ரெண்டாவது ஒய்ஃபு பிள்ளை, அது வந்து ஏன்னா இப்படி எந்திரிக்கும் சத்தம் போட எல்லாருமே வந்து அவன் தாங்கி பிடிக்கிற மாதிரி பிடிச்சி இன்னொரு சேரில் போய் கோர வைக்கிற மாதிரி கோர வச்ச உடனே அப்போ தான் வந்து கதாநாயகி வந்து சாப்பாடு கொண்டு வர மாதிரி காட்டிக்கிறாங்க. அப்போ தான் வந்து கதாநாயகியை அவன் பார்க்குறானாமா, பார்த்துட்டு சிரிக்கிறானாமா. இதில் வரைக்கும் அவன் சிரிக்கவே இல்லை, காட்டல. அவனுக்கு இருந்தாலும் சிரிக்கிற மாதிரி லாஸ்ட்டில் சிரிக்கிற மாதிரி கதாநாயகி சந்தேகமாக போயிருது. எங்கே நம்மளை பார்த்தா சிரிக்கிறாங்க இல்லையான்னு பின்னாடி பின்னாடி திரும்பி பார்க்க நாம தான் சொல்லி பக்கத்தாண்ட போய் நிற்க என் கையை பிடிச்சிக்கோ அப்படின்னு சொல்லி கையை நீட்டாக ஹீரோ வந்து அந்த ஹீரோயினி கையை பிடிச்சி தாங்கி எந்திரிக்கிற மாதிரி காட்டிட்டு அவன் தங்கச்சியாகவும் இடதுபுறம் வந்து லவ்வரு, பின்னாடி வந்து குட்டி தங்கச்சி அவனோட அப்பாவோட ரெண்டாவது பொண்டாட்டிக்கு பிறந்த புள்ள, அந்த தங்கச்சி பின்னாடி தாங்கி பிடிக்க இந்த 3 பேரும் அவங்க கஷ்டப்பட்டு எந்திரிச்சு நிற்கிற மாதிரி கதை. எதுக்காக அவன் எந்திரிச்சு நிற்கிறான்? கோந்துட்டு இருக்க வேண்டியதானே, ஆப்ரேஷன் பண்ணி வச்சுல எந்திரிச்சு நின்று எங்கே போகிறானாமா? ஆனால் அது இந்த இடம் எந்திரிச்சு நிற்கிற மாதிரி. அந்த எந்திரிச்சு நிற்காதையே இப்படி ரெண்டு பக்கம் பிடிக்கிற மாதிரி காட்டியிருந்தாரு கதை முடிஞ்சிருக்கலாம். ஆனால் எந்திரிச்சு நின்று அதை ஒரு என்ன கதை கான்செப்ட்னு தெரியல, எந்திரிச்சு நின்று ரெண்டு பக்கம் தாங்கி பிடிக்கிறான். இந்த கதையை வந்து ஃபீலிங்ஸை கொண்டு வரணும் பேரில் சில இதெல்லாம் செஞ்சுருக்கிறாங்க. மாதிரி ஃபீலிங்கோட விரும்பி பார்க்குறவங்களுக்கு இந்த கதை ஓகே. 35 ஜென்ரேஷனுக்கு மாறுபட்ட கதையை எதிர்பார்க்குறவங்களுக்கு இந்த கதை வந்து செட் ஆகாது. ஸோ இந்த மாதிரி கதை பார்க்குறவங்கன்னு நினைக்கிறவங்களுக்கு பாருங்கள். மேலும் ஒரு புதிய கதையுடன் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். பை.